விடுதலைக்கு வந்து இதே மாதிரி ஆதரவு கொடுத்தீங்க சூரியோடய எல்லா படத்துக்கும் உங்களுடைய பேரை வந்து மேலே பெருமளையாக போயிருக்கும் கரெக்ட் என்ன டே டைம் ஆச்சு தேட்டருக்கு படம் பார்க்க வந்துடுவாங்க சீக்கிரம் பேசணும் எல்லாரும் இந்த தேட்டரு பேச்சுலேயே வந்து அம்மா வடிவகரசி அம்மாவோட பேச்சு தான் பிரம்மா பிரம்மாதம் பிரமாதம் அவங்க உங்களுடைய அவங்களோட பேச்சு வந்து அவங்க இயக்குனர் உங்களை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருந்தாரு அந்த செட்டு எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு சொல்லிச்சது வெற்றி சார் சொல்லிட்டே இருந்தார் செந்தில்குமார் வந்து மனிதர்களை கையாள்வது மிகவும் வல்லவர் அன்புல வந்து பார்த்து சொன்னார் செந்தில் நம்மளும் ஒரு படமாக நம்ம சொன்னது ரொம்ப எனக்கு உங்கள் எல்லாத்தாண்டியும் உங்கள் அது பக்கத்தில் உட்காந்து உங்களுடைய பெரிய மூத்த சகோதரனை போல ஒரு தகப்பன் சாதனத்தில் உட்காந்து உங்களை ரசிச்சிட்டே இருந்தார் வெற்றி சார் வந்து புதிச்சிக்கே இருக்காது மாதிரி எனக்கு உங்களை பற்றி மூணு சதவீதம் தெரியாது பட் ஆனால் கேட்குறதுக்கும் கடைசியில் வடிவு கடைசியமாக பேசும்போது அவங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எவ்வளோ சந்தோஷங்கள் ரசிச்சிருக்காங்க எவ்வளோ விஷயத்தை அப்சர்வ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சது ரொம்ப நல்லா இருந்தால் சந்தோஷமாங்க ஸோ உங்களுக்கு முதல்ல வார்த்தைகள் அப்புறம் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களோட ஆரம்ப கட்டம் வரைக்கும் தான் நமக்கு மோட்டிவேஷன் ஓகே இங்கேன்னு வந்துடுவாங்க ஆனால் சூரிய மாதிரி ஒரு ஆள் வந்து முதல்ல சினிமாவில் ஆகி இப்படி வந்தது ஒரு பெரிய சாதனையாக இருந்தாலும் இவள் நாள் இவள்னால் அந்த ஸ்பேஸ் வந்து ஜென்ரலாக வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் நான் ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ண அந்த ஆங்கிள் பார்த்து சொல்லும்போது இவள்னால காமெடியனாக இருந்து ஒரு சீன் கொடுத்தும் ஒரு சீன் வந்து நம்ம என்ன பர்ஸ்பெக்டிவில் அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் எப்படி ரீச் பண்ண போகிறோம் அதோட இயற்ற இறக்கம் எங்கே இருக்குதுன்னு ஒரு சீன் அனலைஸ் பண்ணி அப்புறம் டேக்டோடு பேசி அதை பண்ணுறது ஒருத்தருக்கு ஒரு டெக்னிக்கல் இருக்கும் சூரியோட ஒர்க் பண்ண வரைக்கும் என்னென்னா நான் கிட்டே ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் பண்ணிடுவேன் ஒரு ரெண்டு மூணு படம் மணிக்கு மேடம் அவ்வளோதான் இருக்கும் ஆனால் ஒரு சீனில் இந்த காமெடியை மட்டும் தேடின ஒரு மூளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதை எப்படி ஒரு ப்ரொட்டிஸ்டாக கதையின் நாயகனை வந்து அதை ப்ரெசன்ட் பண்ண போகிறோங்கிறத யோசிக்கிறது பெரும் கஷ்டம் வருது ஆனால் ரொம்ப நாளாக ஒரே ஃபார்மில் யோசிச்சுட்டு அதுக்கு வந்து உடச்ச இன்னொரு ஃபார்ம் உடைக்கிறதுங்கிறது விடுதலுக்கு அப்புறம் அவனுக்கு கருடனை கூட ஒரு படம் வரதும் அது சிவாவோட ப்ரொடக்ஷன் விஷயம் இவன் வினோதான் தான் வினோதோட படம் அது வரதும் அவனை அடுத்தடுத்து ஹீரோவை பொசிஷன் பண்ணுறதில் அவன் வாழ்ந்து நடக்கிற இந்த படத்தோட இந்த ட்ரெய்லரோட முதல் வசனத்தை போல இயற்கையும் அந்த கடவுளும் அவனை வந்து சிறப்பாக அவனுக்கு வரம் கொடுத்து ஆசைத்து வச்சுக்கான நம்புகிறேன் அவனோட அடுத்தடுத்த படங்களும் அவன் மேலே ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது அவனை ஹீரோவை மூல்டு பண்ணுறதுக்கும் அது ரொம்ப அழகாக வடிவமைக்குதுன்னு அதை பார்க்குறேன் பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன் நான் நம்ம ஊர் மூஞ்சி ரொம்ப அழகான சிறந்த கருப்பான அழகான இங்கே வாழ்க நல்லா வளர்க்கு இங்கே வந்தது அத்தனை பேருக்கும் நன்றி அடுத்த மருந்து மதுரை மட்டும் இல்லாமல் அகில விளங்க அப்படிலாம் போட்டு நிறையா வேலை வேணர் வர பஸ்ஸு ஒன்றும் ஒன்றும் இல்லாமல் இன்னும் நிறைய பஸ் வந்து ஆளுக இருக்கும் இங்கே வாழ்க நன்றி மனிதன்